உலகெங்கும் நிறைந்துள்ள சிம்ம ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது இந்த சிம்மம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக சிம்ம ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது புதிய சிம்மராசி நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய தின ராசி பலன்களை காணலாம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய தின சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ஏழாம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. ஐந்தாம் பார்வையாக ராசி அதிபதி சூரியனை பார்த்து கொண்டுள்ளது. சூரியனும் சுக்கிரனும் பதினோராம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளன. குரு இப்பொழுது ராசியை ஏழாம் பார்வையாகவும் சந்திரனை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்த்து கொண்டுள்ளார். இன்றைய தினம் நீங்கள் நேர்மையை கடைபிடித்தால் மற்றவர்களின் பாராட்டுகளையும் புகழையும் பெறுவீர்கள். எனவே நீங்கள் நேர்மையை கண்டிப்பாக இன்று கடுகளவும் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது தொழிலில் சிறந்த முன்னேற்றத்தை, நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக உள்ளது. திருமண வாய்ப்புகள் இன்று கைகூடி வந்துள்ளதால் நீங்கள் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் மற்றும் முயற்சிகள் அனைத்தையும் இன்று மேற்கொண்டால் வெற்றிகளே கிடைக்கும். எல்லாவித தடைகளையும் தாண்டி உங்களுக்கு இன்று திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறக்கூடிய தேதி குறிக்கக்கூடிய யோகம் வந்துள்ளது. அரசியல்வாதிகளின் பழக்கங்கள் தொடர்புகள் காரணமாக உங்களுக்கு சில ஆதாயமான சூழ்நிலைகள், சாதகமான காரிய முடிவுகள் கிடைக்கும். உங்களுடைய வளர்ச்சிகளுக்கு உங்களது நண்பர்கள் உங்களுக்கு மிகவும் துணையாக இருப்பர். நீங்கள் என்னென்ன வேலைகள் இன்று செய்து முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு உள்ளீர்களோ அனைத்து வேலைகளையும் நீங்கள் எண்ணியபடி இன்று சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமான நாளாக உள்ளது. நீங்கள் இன்றைய தினம் எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் காணக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு இன்று அமையும். அடுத்து நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது வாழ்க்கையில் சில புரியாத விஷயங்கள் புதிர்களாக இருந்தவை இன்று புரிய ஆரம்பிக்கும் நாள். உங்களது பெற்றோர்கள் உடல்நலத்தில் நீங்கள் குறிப்பாக தாயாரின் உடல்நலத்தில் இன்று அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய நாள். இன்றைய தினத்தில் உங்களது புகழும் பாராட்டுகளும் நிறைய கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது புகழ் கூடும் நாளாக இன்று இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு தகவல் வந்து சேரும் நாள். இன்றைய தினத்தில் மேலும் சிறந்த நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. நன்றி நண்பர்களே. நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு திருப்திகரமானதாக இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது அன்பும் ஆதரவும் என்றுமே எங்களுக்கு முக்கியமான ஒன்றாகும். எனவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக சுட சுட கிடைக்கப்பெறும்.
உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மற்ற ராசிகளுக்கான தினப்பலன் வீடியோக்களின் லிங்கை கொடுத்துள்ளேன். அதனை கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். Thank you friends, have a wonderful day.